கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி நம் தமிழ்குடி. அனைவருக்கும் வணக்கம். அ ஆ இ ஈ இப்படி நம்ம தமிழ் மொழி, நம்ம உயிரெழுத்துக்கள் ஆ முதல் ஔ வரை அப்படிங்கிறது அனைவரும் அறிந்ததே. சின்ன வயசுலேருந்து ஒன்றாம் வகுப்புலேயே தெரிஞ்சுக்கிட்டோம். அப்படிங்கும்போது இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் இந்த ஆனா ஆவண்ணா, அதாவது அ ஆ இ ஈ இந்த உயிரெழுத்துக்கள் தமிழ் மொழி எப்படி தோன்றியது, எங்கே தோன்றியது, எப்படி உருவானது, நம் முன்னோர்கள் இதை எப்படி உயிரெழுத்துக்களாக வடிவமைத்தனர், ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்புள்ள கல்வெட்டுகள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆனா ஆவணா ஈன ஈயன இதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். தமிழ் மொழி நிறைய சான்றுகள் இருக்குது. ஆதி மனிதன், அதாவது நம் முன்னோர்கள் தமிழ் மொழியை அதாவது உயிரெழுத்துக்களாக எப்படி வடிவமைத்தார்கள் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் டிகோட் பண்ண போகிறோம். அதாவது ஃபுல் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். நம்மெல்லாம் இப்போ தமிழ் மொழி பேசுகிறோம். இப்போ தமிழ் மொழி வந்து லேட்டஸ்ட்டாக பேசுகிற தமிழ் மொழியை சொல்லலை, அதாவது தமிழை நேசிக்கிறவங்களுக்கு நான் சொல்கிற அந்த தமிழ் மொழி ஆ முதல் ஔ வரை இந்த உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு. அதற்கு முன்பே ஆதி மனிதர்கள் ஒலிகளாலேயே உருவாக்கியிருக்கிறார்கள். அதாவது நம்ம உயிரெழுத்துக்கள் சொல்லப்பட அந்த எழுத்துக்களை அந்த ஆதி மனிதர்கள் நம் முன்னோர்கள் என கொள்ளலாம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி நம் தமிழ்குடி அப்படின்னு சொன்னோம். அதாவது காடு மலைகளில் ஆயுதங்களோட சுற்றி திரிந்தவன் தான் தமிழன் அப்படிங்கிறது அந்த அர்த்தம். அப்போ அவங்களுக்குன்னு ஒரு பாஷை, ஒரு மொழி இருந்திருக்கும்ல. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆதி மனிதன் உருவானதப்ப ஒலிகளால் தான் தன்னுடைய எண்ணங்களை இன்னொருத்தவங்களுக்கு சொல்லுவாங்க. அப்படி அந்த வகையில் அப்போ ஆதி மனிதர்கள், அதாவது நம் முன்னோர்கள் பயன்படுத்திய அந்த ஒலிகள் அ, இ, உ இந்த ஒலி தான் நம் முன்னோர்கள், அதாவது ஆதி மனிதர்கள் பயன்படுத்திய முதல் ஒலி அ, இ, உ. உதாரணத்திற்கு தூரத்தில் இருப்பவர்களை, தூரத்தில் இருக்கிறவங்கள்ட்ட தன்னுடைய எண்ணங்களை வெளிப்படுத்துவதற்கு அ, ஆ. அருகில் இருப்பவர்களை அது மாதிரி தன்னுடைய எண்ணத்தை வெளிப்படுத்துவதற்கு இ, ஈ. இந்த தூரத்துக்கும் அருகில் இருக்கிறதுக்கும் இடைப்பட்ட அருகில், அதாவது இடைப்பட்ட இடத்துல இருக்கும்ல, அதை வந்து உ, உ அப்படின்னு ஒலிகள் மூலமாக தன்னுடைய எண்ணங்களை பகிர்ந்துள்ளார்கள் ஆதி மனிதர்கள், அதாவது நம் முன்னோர்கள். இந்த ஒலி மூலமே தன்னுடைய எண்ணங்களை மற்றவருக்கு கடத்தினார்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்படி காலம் செல்ல செல்ல பரிணாம வளர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இவர்களுடைய அந்த சொல்ல அ, இ, உ இந்த ஒலிகளில் சின்ன சின்ன சொற்களை இணைத்தார்கள். இதன் விளைவே மொழி என்று உருவானது. இதுவே மனிதனின் முதல் மொழி. இந்த மொழியைத்தான் நம்மளுடைய தமிழ் மொழியாளர்கள், தமிழ் அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, தொண்டையில் உருவாகி காற்றின் மூலம் வெளிப்படுகிறது, அதுவே இந்த தமிழ் மொழி அப்படின்னு தமிழ் மொழியாளர்கள் சொல்றாங்க. இதை எதை வைத்து தமிழ் மொழியாளர்கள் அப்படி சொல்றாங்க அப்படின்னா, தமிழ் மொழியினுடைய அந்த தமிழ் முதல் ஒலி சொன்னோம்ல, அ, இ, உ, தமிழ் மொழியின் முதல் ஒலி குறிப்புகள் மெய் ஒலிகளோடு ஒத்து போகுது அப்படின்னு தமிழ் அறிஞர்கள் குறிப்பிடுறாங்க. இதனால தான் பிற்காலத்தில் இந்த ஆதி மனிதர்கள், நம் முன்னோர்கள் பயன்படுத்திய அ, இ, உ இந்த எழுத்துக்களை பிற்காலத்தில் சுட்டொலிகள், அதாவது சுட்டி காட்டும் ஒலிகள் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. நம்ம தமிழ் மொழியை உற்று கவனித்தால் உங்களுக்கு புரியும். எப்படின்னா, ஆ என்ற எழுத்தில் பிறந்த ஒலிகள், இதற்கு படற்கை அப்படின்னு நம்ம தமிழ் மொழியில சொல்லுவாங்க. தொலைவில் உள்ள ஒன்றை குறிக்கும் சொற்கள் அது, அதோ, அங்கு, அங்கே, அப்பால், அவன், அவள் அப்படின்னு சொல்றது. இது தூரத்தில் உள்ள, அதாவது தொலைவில் உள்ளது, தூரத்தில் உள்ள உள்ள எண்ணங்களை வெளிப்படுத்துகிற சொற்கள். ஈ என்ற சொல்ல பிறந்த ஒலிகள், இதுக்கு தன்னிலை என்று சொல்றாங்க. அதாவது அருகில் இருப்பவர்களை குறிக்கிறது. இது, இதோ, இங்கே, இங்கு, இப்படி, இவன், இவள் இப்படின்னு சொல்றது இந்த ஈ என்ற ஒலி. ஆதி காலத்தில் மனிதன் பயன்படுத்திய இந்த அ, இ, உ அதனுடைய விளக்கம் தான் சொல்லிட்டு இருக்கேன். உ எனும் என்ற ஒலி மூலமாக பிறந்த சொற்கள், அதாவது தூரத்திற்கும் அருகில் இருக்கிறதுக்கும் நடுவே இந்த அர்த்தம். அதாவது உவன், உவல், உது, உங்கே, உவர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது நீங்கள் பார்த்துருப்பீங்க, சில ஆதிகால மனிதர்கள் சம்பந்தமாக சில வீடியோக்கள், இந்த டிஸ்கவரி சேனல் சில விஷயங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. படங்கள் படங்கள்லாம் வச்சிங்களேன், அதில் காமிச்சிருப்பாங்க ஆ, உ, இ இப்படி தான் பேசுவாங்க. அவங்க பாஷை வேற எதுவும் பேச மாட்டாங்க. ஆதி மனிதர்கள் நம் முன்னோர்கள் இதுலேருந்து பிறந்த ஒலிகள், இதுலேருந்து பிறந்த வார்த்தைகளை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நான் சொன்ன இந்த ஆதி மனிதர்கள் அந்த சொற்களில் ஒலியிலேருந்து இப்போ உருவான சொற்களை சொன்னேன். இந்த தமிழ் மொழியைத்தான் சுட்டொலி என்று தமிழறிஞர்கள் குறிப்பிடுறாங்க. ஆதி மனிதன் இந்த சுட்டொலி என்று சொல்லப்படும் அ, இ, உ இந்த என்ற எழுத்தை காலம் செல்ல செல்ல ஒரு சில ஒலிகளை, அதாவது ஒரு சில சொற்களை அமைத்து தானாக தாமாகவே ஒரு மொழியை உருவாக்கினான் அப்படின்னு சொன்னோம், பார்த்தோம். அது அந்த வகையில் அ ப்ளஸ் இ ஐ, அதுதான் ஐ. இ ப்ளஸ் அ இய, அதுதான் ஏ. அ ப்ளஸ் உ ஔ, அதான் ஔ. உ ப்ளஸ் அ உவ, அதான் ஓ. இப்படிங்க தான் நம்மளுடைய தமிழ் சொற்கள், தமிழ் மொழி பிறந்தது. எப்படி ஆதி மனிதன் நம் முன்னோர்களுடைய தொண்டையில் பிறந்து காற்றின் வழியாக காற்றின் துணையோடு வெளிவந்த அந்த அ, இ, உ இந்த ஒலிகள் மூலமாக நம் தமிழ் மொழி ஆதி காலத்தில் எப்படி உருவானதுங்கிறத இப்போ வரைக்கும் பார்த்துக்கிட்டு வரோம். பிற்காலத்தில் இந்த வார்த்தைகள் அ, இ, ஐ இப்படி உருவானது, இ ப்ளஸ் அ, இ, ஏ உருவானது, இதெல்லாம் சொல்கிறோம்ல. இதை வந்து பிற்காலத்தில் குறில் நெடில் அப்படின்னு பிரித்தார்கள். அ, இ, உ, ஏ, ஓ இது குறில். ஆ, இ, உ, ஏ, ஓ இது நெடில் அப்படின்னு பிரித்தார்கள். அதன் பிறகு இந்த குறில் நெடில் பிரித்ததுக்கு பிறகு ஒரு வரிசைப்படுத்தினார்கள். அதுதான் உயிரெழுத்துக்கள். அதாவது ஆ முதல் ஔ வரை, அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, இது இந்த வரிசைப்படுத்தினார்கள். இப்ப இந்த வரிசைப்படுத்தினோம்ல அ, ஆ, உயிரெழுத்துக்கள், இதை தான் இந்திய நம்ம நாட்டிலோட மற்ற மொழிகளில் இதை பின்பற்றினார்கள், இந்த முறையை பின்பற்றினார்கள். அப்போ நம்ம நம்ம மொழி தான் முதல் மொழி அப்படிங்கிறது இதன் மூலமாக நன்கு அறிய முடிகிறது. சரி, ஆ முதல் ஔ வரை இந்த பன்னெண்டு எழுத்துக்களை ஏன் உயிரெழுத்துக்கள் என்று சொல்லப்படுது? நம்முடைய உயிருக்கு முதன்மையானது எது? காற்று. காற்றின் மூலம் உருவாகுவதல், அதாவது காற்றை மட்டும் துணை கொண்டு உருவாகும் ஒலிகளை தான் உயிர் எழுத்துக்கள். நீங்கள் என்ன பாருங்க, நாக்கு எதுவும் படாமல் வெறும் காற்று மூலமாகவே இந்த வார்த்தைகள்லாம் வரும். நீங்கள் சொல்லி பாருங்க, அ, ஆ, இ, ஈ, உ, ஊ. இது பாருங்க, நாக்கு படவே படாது, வெறும் காற்று மூலமாக, தொண்டையிலிருந்து காற்று மூலமாக உருவாகும். அதனால தான் இதற்கு உயிர் எழுத்துக்கள் என்று சொல்கிறாங்க. இதன் பிறகு பிறந்தது தான் மெய் எழுத்துக்கள். இதிலேருந்து உயிரெழுத்துக்களிலிருந்து உயிரெழுத்துக்களோடு இணைத்து சில வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டது தான் மெய் எழுத்துக்கள். உதாரணத்துக்கு இக்கு பிளஸ் அ க, இக்கு பிளஸ் ஆ கா, இக்கு பிளஸ் ஐ கை, இப்படி உருவானது மெய் எழுத்துக்கள். இப்படித்தான் தமிழ் எழுத்துக்கள் உருவானது, தமிழ் மொழி உருவானது. அதாவது உயிரும் மெய்யும் சேர்ந்தது தான் ஒரு மனிதன், அது நம்ம உடல். அதே போன்று தான் உயிர் எழுத்துக்களும் மெய் எழுத்துக்களும் சேர்ந்ததே தமிழ் மொழி. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி நம் தமிழ் குடி. வாழ்க தமிழ், வளர்க தமிழ். இந்த வீடியோ நம்மளுடைய தமிழ் மொழி எப்படி உருவானது அப்படின்னு பார்த்தோம். இந்த வீடியோ எப்படி இருந்ததை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துங்க, ஃப்ரெண்டு ரிலேட்டிவ் நிறைய ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வேற ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி.